வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி தென்காசி மாவட்டத்தில் உள்ள புளியரை கிராமத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி திருக்கோவிலை பற்றி பார்ப்போம். இக்கோவிலானது ரொம்ப பிரசித்தி வாய்ந்த கோயிலாகும். இந்த கோவிலானது எல்லாம் எந்த வேண்டுதல் வைத்தாலும் நிறைவேற்றி தருகிறார் இங்குள்ள குரு பகவான். திருமணமான புதுமண தம்பதிகள் முளைப்பாரி இங்கே கரைச்சிட்டு மஞ்சள் குங்குமம் முதலியவற்றெல்லாம் கரைச்சி தண்ணியில் கரைச்சிட்டு தீபார்த்தனை காமிச்சு அந்த குளக்கரையில் அமைந்துள்ள பிள்ளையாரை வணங்கிவிட்டு அதில் உள்ள நாகலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதையும் வலம் வந்து வராங்க. இங்கே பாருங்கள், இதான் பிள்ளையார். பிள்ளையார் பக்கத்தில் நாகலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்குறாங்க. இதை வலம் வந்துட்டு பிறகு தாங்க நான் அந்த குரு கோயில் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போகிறாங்க. இந்த குளக்கரையிலேயே கோவிலுக்கு தேவையான மாலை மற்றும் பூ, பழம், புஷ்பங்கள் முதலியவற்றையெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த மரத்தை, அரச மரத்தை வந்துட்டு சுற்றி வந்துட்டு இந்த கடையில் கோயிலுக்கு தேவையானவையை வாங்கிக்கிட்டு நம்ம கோயிலுக்கு போகலாங்க. இந்த பாருங்க, இதான் கோவில். இந்த கோவிலில் வந்து 27 படிக்கட்டுகள் அமைந்துள்ள உயரத்தில் ஆலயம் அமையப்பெற்றிருக்கிறது. ஆலயத்தின் நுழைவு வாயில் இதுங்க. இது நுழைவு வாயிலில் சாதுக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த கோவிலில் வீடு வாங்குவதற்கு, நிலம் வாங்குவதற்கு போன்ற வேண்டுதல்கள் வைக்கும் பொழுது நல்லா நிறைவேற்றி கொடுக்குறாரு இங்கே உள்ள குரு தெய்வமானவர். இங்கே விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிவன் கோயில், இது வந்து சிவன் கோவில் தாங்க. எல்லா சிவன் கோயிலிலும் தட்சிணாமூர்த்தி தென்பகுதியை நோக்கி அமர்ந்திருப்பார். சிவனுக்கு அடுத்து, சிவபெருமானுக்கு அடுத்து தட்சிணாமூர்த்தி குருவானவர் நம்ம வந்து தரிசிப்போம். இதில் வந்து முதல்ல வந்து நந்தியம்பெருமான் அமைந்திருக்கிறார். அதுக்கு அடுத்து நம்ம குருமூர்த்தியை தட்சிணாமூர்த்தி, குருவான தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு தாங்க நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ண முடிகிறது. இதுதாங்க இந்த கோவில் உள்ள விசேஷம். இது வந்து குரு கோவில்னே அழைக்கப்பெறுதுங்க. அது வந்துட்டு இதில் வந்து டிக்கெட்டு வாங்கிக்கலாம், அர்ச்சனை டிக்கெட்டு வாங்கிக்கலாம். இந்த கோவிலில் வந்து கொண்டக்கடலை கூட ஊற வச்சு கோர்த்து வச்சுருக்காங்க. குருவுக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை தாங்க மாலையாக சாத்துவாங்க. அதனால கொண்டக்கடலை மாலையும் இங்கே வச்சுருக்குறாங்க. வியாழக்கிழமைகளில் தரிசிப்பது ரொம்ப விசேஷங்க. வியாழக்கிழமைகளில் ரொம்ப கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கும் இந்த கோவிலுக்கு. இந்த கோவிலானது சுற்றி மலைகளால் சூழ்ந்த இயற்கை வாசமுடைய தலத்தில் இதை இப்போது சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு மூலவ மூர்த்தியான சிவபெருமானுடைய பெயர் வந்து சதாசிவ மூர்த்தின்னு இருக்குங்க, அமையப்பெற்றதுங்க. இந்த சதாசிவ மூர்த்தியும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம அப்படியே கோவிலின் வெளிப்புறம் வந்தோம் அப்படின்னா அங்கே உள்ள கிருஷ்ணர் கோவிலுக்கு வழி இருக்குதுங்க. கிருஷ்ணர் கோவிலுக்கு போய் நம்ம கிருஷ்ணரை தரிசனம் பண்ணலாம். கிருஷ்ணர் வந்து குழந்தை வடிவில் காட்சி அளிக்கிறார். இங்கே கிருஷ்ணருக்கு வந்து நல்லா சந்தன காப்பு வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து தட்சிணாமூர்த்தி மூலஸ்தானங்க. நம்ம தரிசிச்சுக்குவோம். இப்போ கோவிலை விட்டு வெளியில் வந்தோம்னா நம்ம பின்புறம் உள்ள கிருஷ்ணர் கோவிலுக்கு செல்லலாங்க. கிருஷ்ணர் கோவிலுக்கு சென்று கிருஷ்ணரை வழிபட்டு விட்டு அப்புறம் நம்ம இந்த கோவில் பின்புறம் உள்ள நம்ம வெளிப்பிரகாரத்தை நம்ம சுற்றி வருவோம். இங்கே பாருங்கள், இது கிருஷ்ணர் கோவில். கிருஷ்ணர் கோவில் வந்து கோவிலின் பின்புறம் அமைஞ்சிருக்குங்க. கிருஷ்ணரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம கோவிலுக்கு வந்து வெளிப்பிரகாரத்தை சுற்றி வருவோங்க. இது வந்து கிருஷ்ணர் கோவில் தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வருவோம். பாருங்கள், நல்லா இயற்கை சூழ்ந்த மலைகளும் நிலங்களும் மரம் போன்றவையெல்லாம் இருக்குது. நல்லா இயற்கை சூழ்ந்த காற்று வீசும் தலமாக இது அமைந்திருக்குதுங்க. பக்தர்கள் வேண்டுவனவற்றை அப்படியே அருளுகிறார் இங்குள்ள தட்சிணாமூர்த்தி. இந்த கோவிலுக்கு அனைவரும் வந்து தரிசனம் பண்ணணும். நம்ம தமிழ்நாட்டில் தென்கோடியில் அமைந்துள்ள தென்காசி மாவட்டத்தில் உள்ள புளியரைங்கிற கிராமத்தில் இந்த தட்சிணாமூர்த்தி திருக்கோவில் அமைந்திருக்குதுங்க. இப்போ வந்துட்டு நம்ம அந்த சிவன் கோவிலில் உள்ள வெளிப்பிரகாரத்தை நம்ம சுற்றி வருவோம். இது வந்து வயல்வெளியில் தாங்க அமைஞ்சிருக்குது. வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரும்போது அங்கு விநாயகர், முருகர் போன்ற திருவுருவ சிலைகள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இவர் விநாயகருங்க. விநாயகருக்கு அடுத்து நம்ம நாகலிங்கம் அப்படிங்கிற இதை வந்து நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதை வந்து பார்ப்போம். அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கேற்றி வச்சுருக்கிறாங்க. இவர் வந்து முருகருங்க. அடுத்து நாகலிங்கம் அப்படிங்கிறத வந்து நம்ம பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதில் நல்லா மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு மாலை சாற்றி இது பண்ணி விளக்கேற்றி வழிபடுறாங்க இந்த நாகலிங்கத்துக்கு. வெளிப்பிரகாரம் சுற்றியும் நிறைய சாமிங்களோட திருவுருவ சிலைகள் வச்சுருக்குறாங்க. இந்த வெளிப்பிரகாரத்தை சுற்றிட்டு நம்ம வெளியில் வந்துடலாங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். எந்த வேண்டுதல் வச்சாலும் இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தி உடனடியாக நிறைவேற்றி கொடுக்குறாங்க அப்படின்னு பேசப்படுதுங்க. இது வெளிப்பிரகாரத்தில் நம்ம சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம்.
கோவிலில் உள்ள 27 படிக்கட்டுகளும் 27 நட்சத்திரங்களை குறிக்குதுங்க. 27 படிக்கட்டு வச்சு அது உயரத்தில் தான் இந்த திருக்கோவில் அமைந்திருக்குது. முன்புறம் சிவன் கோவிலும் பின்புறம் கிருஷ்ணர் கோவிலும் அமைந்திருக்குது. இந்த கோவிலில் வந்து தட்சிணாமூர்த்தியை நந்தியம்பெருமானுக்கு அடுத்து தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு தாங்க நம்ம சிவபெருமானை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இங்கே வந்து சக்தி பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோதாங்க, கோவிலில் நம்ம வலம் வந்தாச்சு. அடுத்து நம்ம இறங்கி போக வேண்டியதாங்க. வெளியில் வந்து வாயில் படியில் படிக்கட்டுகளை இறங்கி போகும்போது சாதுக்கள் அமர்ந்திருக்காங்க ரெண்டு பக்கமும். அங்கே வந்து கடையும் இருக்குதுங்க. கடையில் வந்து நமக்கு தேவையான அந்த கயிறு, இந்த கோவிலோட மூலவரோட படம் இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாங்க. வாங்கி வீட்டுக்கு போகலாம். ஜனங்க வந்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. இதாங்க படிக்கட்டு. இதில் வந்து 27 படிக்கட்டு இருக்குதுங்க. 27 படிக்கட்டும் 27 நட்சத்திரங்களை குறிக்குதுங்க. இந்த கோவிலை வந்து குரு கோவில்னே அழைக்கிறாங்க. பாருங்கள், சாதுக்கெல்லாம் அமர்ந்திருக்கிறாங்க. திருக்கோவிலின் தரிசனத்தை நீங்களும் கண்டு கழிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன்.